நாளைக்கு ஃபீஸ் கொண்டு வரலனா டியூஷனுக்கு வர வேண்டாம்னு சாரு சொல்லிட்டாருன்னு ஏழு வயது மகனான தங்கராசு அம்மாவான அருக்காணியிடம் சொன்னான். அருக்காணியோ வருத்தத்தோடு காலண்டரை பார்த்தாள். இன்று தேதியோ இருபத்தைந்து. ஒன்றாம் தேதி வராமல் அவள் ஒன்றுமே செய்ய முடியாது. அவள் மூன்று வீடுகளில் வேலை பார்க்கிறாள். இரண்டு வீடுகளில் அட்வான்ஸாக எப்போதோ பாதி சம்பளம் வாங்கியாகிவிட்டது. மூன்றாவது வீடு எஜமானோ வேலைக்கு சேரும்போதே அட்வான்ஸ் எல்லாம் கேட்கக்கூடாது என கராராக சொல்லியிருந்தார். அவள் கணவனோ ஒரு குடிகாரன். பத்தாத குறைக்கு அவன் ஒரு பிட்பாக்கெட் திருடனும் கூட. இப்போது ஜெயிலில்தான் இருக்கிறான். வெளியே வர ஆறு மாதம் ஆகும். ஆனால் வந்தும் அவளுக்கு பெரிய உபகாரமாக இருக்கப் போவதும் இல்லை. அவனுக்கும் சேர்த்து அவள்தான் செலவு செய்ய வேண்டும். ஒரே மகன் தங்கராசு. படிப்பில் கொஞ்சம் மக்கு. டியூஷன் போனால் நல்ல மார்க் வாங்குகிறான். போகாவிட்டால் எல்லா பாடங்களிலும் நாற்பதை தாண்டுவதே கஷ்டம்தான். அவனாவது நன்றாக படித்து உருப்பட வேண்டும் என்று அவளும் படாத பாடுபடுகிறாள். ஆனால் மாத வருமானத்தில் பாதி வீட்டு வாடகைக்கே போய்விடுகிறது. மீதியில் வீட்டு செலவை சமாளிக்க இன்றைய விலைவாசி ஒத்துழைக்க மறுக்கிறது. ஒன்றாம் தேதி தர வேண்டிய டியூஷன் ஃபீஸ் நூறு ரூபாயை இருபத்தைந்தாம் தேதி வரை தராவிட்டால் அந்த டியூஷன் வாத்தியாரும் தான் என்ன செய்வார் பாவம். அவருக்கும் குடும்பம் என்று ஒன்று இருக்கிறதே என்று அருக்காணிக்கு தோன்றியது. அவர் மேல் தப்பு சொல்ல அவளுக்கு தோன்றவும் இல்லை. இந்த பாலா போன மனுஷன் மட்டும் ஒழுங்காயிருந்தா இப்படி ஒவ்வொன்றுக்கும் நான் கஷ்டப்பட வேண்டியதில்லையே என்று விரக்தியுடன் வாய்விட்டு சொன்னாள். பெண்ணாக பிறந்து விட்டோமே என்று. தங்கராசு இந்த கால குழந்தைக்கே உரிய சுட்டித்தனத்துடன் அம்மாவை பார்த்து கேட்டான், நான் நாளைக்கு டியூஷன் போகலாமா வேண்டாமா அதை சொல்லு முதல்ல என்றான். அருக்காணியோ பெருமூச்சு விட்டாள். வேறு வழியில்லை, அட்வான்ஸ் தர முடியாது என்று சொன்ன அந்த மூன்றாவது வீட்டுக்கார எஜமானை தான் ஏதாவது மன்றாடி அட்வான்ஸ் பணம் வாங்கி இவனை நாளைக்கு டியூஷனுக்கு அனுப்ப வேண்டும் என்று நினைத்தும் கொண்டாள். இரண்டு வருஷமாக அவர் வீட்டில் வேலை பார்க்கிறாள். இந்த ஒரு தடவையாவது அவர் உதவி செய்தால் நன்றாக இருக்கும் என நினைத்து கொண்டாள். அவருடைய மனைவி கொஞ்சம் பரவாயில்லை. ஆனால் அந்த அம்மா இப்போ ஊருக்கு போயிருக்காங்க. இப்போது போய் அந்த வீட்டில் பாத்திரம் கழுவி விட்டு வர வர வேண்டும். எதற்கும் பையனையும் அழைத்து கொண்டு போய் கேட்டு பார்ப்போம் என்று அருக்காணி முடிவு செய்து அவனையும் அழைத்து கொண்டு கிளம்பினாள். போகும்போதே தங்கராசு கேட்டான், அந்த ஆளு தரமாட்டேன்னு சொன்னா என்ன செய்யறது என்று. வாயை மூடிட்டு வாடா, போறப்போவே அபசகுணமா பேசாதடா என்றாள். அந்த வீட்டு சொந்தக்காரர் வராந்தாவில் உட்கார்ந்து கொண்டு தன்னுடைய நண்பர் ஒருவரிடம் பேசிக் கொண்டிருந்தார். அவளோ தங்கராசுவை கூட்டி வந்ததை பார்த்தவுடனே அவருடைய அவர் முகம் சுளித்தார். உன்கிட்ட எத்தனை தடவை சொல்றது, பையனையெல்லாம் கூட்டிட்டு வரக்கூடாதுன்னு. இல்லை எஜமா, ஒரு ஓரமா சும்மா உட்கார்ந்துக்குவான், குறும்பு செய்ய மாட்டான் என்றாள். வேண்டா வெறுப்பாக அவரும் தலையசைத்தார். மகனை வேகமாக இழுத்து கொண்டு வீட்டுக்குள் சென்று அவனை ஒரு இடத்தில் தரையில் உட்காரவும் வைத்தாள். சமையலில் இருந்த பாத்திரங்களை எல்லாம் கழுவவும் ஆரம்பித்தாள். சிறிது நேரத்திலேயே இரண்டு காஃபி டம்ளர்களை கழுவ போட அந்த வீட்டுக்காரர் உள்ளே வந்தார். தனியாக பேச கிடைத்த அந்த சந்தர்ப்பத்தில் மெல்ல கேட்டாள் அருக்காணி, எஜமா ஒரு சின்ன உதவி. என்ன?
அட்வான்ஸாக ஒரு நூறு ரூபா கொடுத்தீங்கன்னா உதவியாக இருக்கும் என்றாள். பையனுக்கு டியூஷன் ஃபீஸ் தரணும். ஆமாம், உன் பையன் என்ன படித்து பெரிய கலெக்டராக போகிறானா, டியூஷன் ஃபீஸ் கேட்குற? நான் உன் முதல்லயே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்ல, அட்வான்ஸு கடன் எல்லாம் என்கிட்ட கேட்கக்கூடாதுன்னு. அவர் நிற்காமல் சத்தமாக சொல்லிக்கொண்டே போய்விட்டார். அருக்காணிக்கு அவர் பேசியது வேதனையாக இருந்தது. பெரிய பங்களாவில் வசிக்கிற இந்த மனிதருக்கு மனம் சிறிதாக இருக்கிறது என்று நினைத்து வேதனைப்பட்டாள். ஆனால் அவரிடம் ஒன்றும் சொல்லாமல் பாத்திரம் கழுவியும் முடித்தாள். மகனை அழைத்து கொண்டு அவரிடம் சொல்லிவிட்டு கிளம்பினாள். போகிற வழியில் அவள் கண்களை துடைத்து கொண்ட போது தங்கராசு கேட்டான், அழுறியாமா? இல்லடா, கண்ணுல தூசி என்றாள். நீ எதுக்குமா கவலைப்படுற, இதை பாத்தியா என்று தங்கராசு நூறு ரூபாய் தாள் ஒன்றை அவளிடம் காண்பித்தான். அருக்காணி திகைப்புடன் அந்த பணத்தை வாங்கி கொண்டே கேட்டாள், இது எங்கடா கிடைச்சது என்று. அந்த வீட்டில் கீழே கிடந்துச்சு, அந்த ஆளுக்கு தெரியாம அதை எடுத்து நைஸா என் ஜோப்பில் போட்டுக்கிட்டேன் என்றான். அருக்காணி அந்த இடத்திலேயே மகன் முதுகில் மாறி மாறி அடித்தாள். இது என்னடா திருட்டு பழக்கம், எப்ப இருந்து ஆரம்பிச்சது? அப்பம் புத்தி அப்படியே வந்துருச்சு உனக்கு. ஏழாயிரம் கௌரவமா பொழைக்கணுண்டான்னு எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு என்ன காரியம் நீ செஞ்சிருக்கேன்னு அவனை திட்டினாள். அப்படியே திரும்பி மகனையும் தரதரவன இழுத்து கொண்டு அந்த வீட்டுக்கு சென்றாள். இன்னமும் அந்த வீட்டுக்காரர் அவர் நண்பரிடம் பேசிக்கொண்டுதான் இருந்தார். அவளை பார்த்தவுடன் எரிச்சலுடன் கேட்டார், என்ன என்று. என் மகன் தெரியாத்தனமா தப்பு செஞ்சிட்டான் எஜமா, கீழே விழுந்து கிடந்ததான் இந்த நூறு ரூபா, அதை எடுத்து வச்சுக்கிட்டான் என்றார். அந்த நூறு ரூபாயை அவனிடம் நீட்டினாள். அவரோ தங்கராசுவை சுற்றரிக்கிற மாதிரி பார்த்து கொண்டே நூறு ரூபாய் தாளையும் வாங்கினார். உன் புருஷன் ஒரு பிட்பாக்கெட், அதனால வேலையில சேர்த்துக்க வேண்டான்னு அன்னைக்கே பல பேர் என்கிட்ட சொன்னாங்க. இன்னைக்கு உன் பையனும் அதையே செஞ்சிருக்கான். வார்த்தைகள் சுட்டரிக்க துடி துடித்து போனாள் அருக்காணி. அதுவும் முன்பின் தெரியாத ஒரு மனிதன் முன்பு இப்படி அவமானப்படுத்துகிறாரே என்று அழுகையிலையாக வந்தது அவளுக்கு. என்ன எஜமா, குழந்தை ஏதோ தெரியாத்தனமா செஞ்சதை இப்படி சொல்றீங்களே, அதான் அவனுக்கு புத்தி சொல்லி நானே திருப்பி கொடுத்துட்டேன்ல என்றாள். அவர் தன் நண்பர் முன்னிலையில் அவள் அப்படி கேட்டதை கௌரவமாக கௌரவ குறைவாக நினைத்தார். கோபத்துடன் சொன்னார், நீயா கொண்டு வந்து தரலன்னா உன் வீட்டுக்கு நான் போலீஸ் வர வச்சிருப்பேன் என்றார். திருட்டுத்தனம் செய்யலாமா? அதை நான் சொல்லக்கூடாதான். அப்படி அப்படிப்பட்ட ஆள் வேலைக்கு வேண்டாம், நாளையிலிருந்து நீ வேலைக்கே வராதே என்று சொன்னார். அருக்காணி அருக்காணி கூனி குறுகி போனாள். என்ன மனிதர் இவர்? ஆனால் ஒரு வீடு இல்லை என்றால் என்ன, வேலைக்கு ஆயிரம் வீடு இருக்கு எண்ணி எண்ணியவளாக சொன்னால், சரி எஜமா, நாளையிலிருந்து நான் வேலைக்கு வரலை, இந்த இருபத்தைந்து நாள் நான் வேலை செஞ்ச சம்பளத்தை கொடுத்துடுங்க, நான் இப்படியே போயிடுறேன் என்றார். வேலைக்கு வரக்கூடாது என்று சொன்னதை கேட்டு அவள் அதிர்ந்து போய் கெஞ்சி கூத்தாடுவாள் என்று நினைத்த அவருக்கு அவள் அதை ஏற்று செய்த வேலைக்கு சம்பளம் கேட்டது அவருடைய கோபத்தை மேலும் அதிகரித்தது. முதல்ல என் வீட்டில் என்னென்ன ஜாமான்லாம் காணாமல் போயிருக்குது என்பதை நான் கண்டுபிடிச்சு கணக்கு போடாமல் உனக்கு நயா பைசா தரமாட்டேன் என்று சொன்னார். மனசாட்சி இல்லாமல் பேசும் அந்த மனிதரை கண்கலங்க பார்த்தாள் அருக்காணி.
அவரோ அவளை ஒரு புழுவாக பார்ப்பது போல பார்த்தார். பக்கத்தில் இதையெல்லாம் பார்த்தபடி உட்கார்ந்திருந்த அவரது நண்பரை நியாயம் கேட்கும் பார்வையில் பாவனையில் பார்த்தாள் அருக்காணி. ஆனால் அவருடைய நண்பரோ ஆழ்ந்த யோசனையுடன் வேறெங்கோ பார்த்தபடி இருந்தார். ஏழைக்கு யாரும் துணை இல்லை என்ற எண்ணம் அவள் மனதில் மேலோங்கி நின்றது. ஓரிரு நிமிடங்கள் நின்றவள் அந்த இடத்தை விட்டு நகர்ந்தாள். திரும்ப வருகிற போது திரும்பி வருகிற போது அவளுடைய மனமெல்லாம் ரணமாக இருந்தது. தங்கராசுவோ அளவில்லை. அவன் முகத்தை உர் என்று வைத்திருந்தான். அவன் அவளை பார்த்த பார்வை நீ ஒரு முட்டாள் என்று குற்றம் சாட்டுவது போல அவளுக்கு தெரிந்தது. அவளால் அதை தாங்க முடியவில்லை. அவள் நேர்மைக்கு கிடைத்த மரியாதையை கண்டு மகன் எண்ணி நகைப்பது போல இருந்தது. அவளுடைய மனமும் வலித்தது. சிறிது தூரம் அவர்கள் போயிருப்பார்கள். அவர்கள் அருகில் திடீரென ஒரு கார் வந்து நின்றது. பயத்துடன் அருக்காணி அந்த காரை பார்த்தாள். அப்போது அந்த காரிலிருந்து வீட்டுக்காரரின் நண்பர் தான் இறங்கினார். அவரை பார்க்கவே அவளுக்கு அவமானமாக இருந்தது. தலைகுனிந்து நின்றாள். அவர் ஒன்றும் சொல்லாமல் தன் விசிட்டிங் கார்டை நீட்டினார். பக்கத்து ரோட்டில் புதிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் ஒன்று வந்திருக்கலாமா, அது என்னோடது தான். அங்கே இந்த கார்டை கொண்டு போய் நாளைக்கு காலையில் காமி, உனக்கு நல்ல சம்பளத்தில் தகுந்த வேலை போட்டு கொடுப்பாங்க, நான் சொல்லி வைக்கிறேன் என்றார். அவளால் தன் காதுகளை நம்ப முடியவில்லை. அந்த கார்டை வாங்கியபடியே அவரை திகைப்புடன் பார்த்தாள். அந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் மூன்று மாடி கட்டிடம். கிட்டத்தட்ட இருநூறு பேர் வேலை செய்வார்கள் போல. நல்ல சம்பளம். அந்த வழியாக போகும்போதெல்லாம் அண்ணாந்து பார்த்திருக்கிறார். அதில் அங்கெல்லாம் ஒரு வேலை கிடைக்கும் என்று அவர் கனவிலும் நினைத்ததில்லை. அவர் அவளை பார்த்து கனிவாக சொன்னார், நாணயமான ஆட்கள் வேலை கிடைக்கிறது இந்த காலத்தில் ரொம்ப கஷ்டமா. ஒரு நல்ல ஆளை கண்டுபிடிக்கிறதுக்கு பத்து பேரை வேலைக்கு சேர்க்க வேண்டியிருக்கு. பல ஊர்களில் தொழில் செய்கிற என்னோட அனுபவமாக இது. பண தேவை இருக்கிறப்ப கூட எடுத்தது மகன்னு பார்க்காம அந்த பணத்தோட திரும்பி வந்த பத்தியா, உன்ன மாதிரி ஒரு நியாயமான வேலையாள் கிடைக்கணும்னா நான் ஆயிரத்தில் ஒருத்தர் தான் நான் தேட முடியும். அது ரொம்ப ரொம்ப கஷ்டமா. நாளைக்கு நீ கண்டிப்பா வா அப்படின்னு சொன்னார். மேலும் சட்டை பையிலிருந்து ஒரு சில நூறு ரூபாய்களை எடுத்து அவள் கையில் திணித்தார். ஏதோ அவசர தேவைன்னு சொன்னியே, அதுக்கு வச்சுக்கோ என்றார். எதிர்பார்க்காமல் நல்ல வேலை கிடைத்த சந்தோஷத்தை விட நேர்மைக்கு மதிப்பில்லை என்று தன் மகன் நினைக்க இருந்த தருணத்தில் அவர் நாணயத்திற்கு உண்டான மதிப்பை உணர்த்திவிட்டு போனதுதான் அவளுக்கு மேலும் மகிழ்ச்சியாக இருந்தது. திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.